என் தங்கமே நீ நினைக்கும் காரியம் நிறைவேறும் நாள் இன்றாக கூட இருக்கலாம் உனக்கு இஷ்டமான உனக்கு பிடித்த ஒரு மலரை தொட்டு அம்மா சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேள் என் குழந்தையே பல மடங்கு சந்தோஷம் பெற உன்னை ஆசிர்வதிக்கிறேன் உன் தொழிலில் நீ நஷ்டத்தை பொருட்படுத்தாதே உனக்கு இதோ நான் உதவுகிறேன் என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறேன் ஆனாலும் எல்லாமே தோல்வியில் முடிகிறது இந்த தோல்வியின் பிடியிலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை இப்படி நீ புலம்புகிற புலம்பலை பொறுக்க முடியாமல் இதோ நான் புறப்பட்டு வந்துவிட்டேன் இழந்து போனவற்றைப் பெறுவதற்கும் வாழ்வில் முன்னேறுவதற்கும் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா உன்னை நீ தெரிந்து கொள் உன்னை பொறுத்தவரை இந்த உலகம் ஒரு கோமாளிகளின் கூடாரம் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து தோல்வியை மட்டுமே பரிசாகப் பெறுவதற்காக நீ பிறக்கவில்லை எல்லாவற்றையும் ஜெயிக்க பிறந்திருக்கின்றாய் கோடி கோடியாக கருவணுக்கள் உள்ள தாயின் கருமுட்டையை தனக்குரியதாக ஆக்கிக்கொள்ள களமிறங்கிய போது அனைத்தையும் தோற்கடித்து ஜெயித்தது நீ அல்லவா உணர்வுகளும் உறுப்புகளும் உருவாகாத அந்த காலத்திலேயே கோடி பேர்களை ஜெயித்த நீ இப்போதோ இந்த நிலையிலா ஒரு சிலரிடம் தோற்க போகிறாய் நிச்சயம் தோற்க மாட்டாய் என்பதை நீ புரிந்து கொள் நீ அல்ல துரத்தும் வறுமையை ஒப்புக்கொள்வதற்கு நீ பிறவியிலேயே மா வீரன் உனக்குள் நான் உன்னை வழி போகிறேன் அப்படி இருக்க தோல்வி என்பது இனி உனக்கேது வா என் ஆலயத்திற்கு வந்து மனதார என்னிடம் பேசி என்னை உன்னோடு கூட்டிச்செல் உனக்காக உன் அன்னை நான் காத்திருக்கிறேன் சமீப காலமாக எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தில் வாழ்ந்து நிம்மதி இல்லை பயம் சூழ்ந்து கொண்டது என்ன செய்வது யாரால் இந்த நிலை என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நகர்த்துகிற உனக்கு நன்மை செய்வதற்காக நான் பேசுகிறேன் உன்னை பிடிக்காதவர்களால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான் உடனிருந்தே கழுத்தறுக்கும் சந்தர்ப்பவாதிகள் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய் இதனால் உனக்கு சங்கடங்கள் நேர்ந்தபடி இருக்கின்றன மனசாட்சிக்கு பிடிக்காத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறாய் எது உனக்கு பிடிக்காதோ அதில் தள்ளப்படுகிறாய் உன் கைகள் கட்டப்படுகிறது பிறரது பிறரதுவாய் எதை முணுமுணுக்க வேண்டுமோ அதை உன் உதடுகளால் உச்சரிக்க வைக்கிறார்கள் இதனால் உனக்கு பிரச்சனைகள் மன இறுக்கம் வந்து போகிறது தைரியமாக எதையும் உன்னால் செய்ய முடிந்தாலும் செய்ய விடமாட்டார்கள் உன்னால் சாதித்து காட்ட முடியும் ஆனால் சாதிக்க விடமாட்டார்கள் உன்னை சுற்றி இருக்கும் வாள்கள் பேசும் தலையாகி நீ போல தலையைத்தான் ஆட்ட வேண்டியிருக்கும் இது காலத்தின் கட்டாயமல்ல கயவர்களால் ஏற்படும் நிர்பந்தம் நிர்பந்தங்கள் உன்னை நெருக்குவதால் நிம்மதி உன்னை விட்டு விலகுகிறது பல பல சிந்தனைகளும் வந்து போவதால் குழப்பமான சூழ்நிலையில் நீ இருக்கிறாய் அதற்கு முன் உன்னை சிறிது மாற்றத்தை உருவாக்க உன் ஒத்துழைப்பு எனக்கு தேவை என் குழந்தையே என்னுடைய குணங்கள் எனது தலைமைக்கான ஆதாரங்கள் இதை உன்னளவுக்கு நான் சுருக்கி காட்டுகிறேன் சுயத்தன்மையோடு இருக்க முயற்சி செய் அப்பொழுதுதான் எல்லா இடத்திலும் உன்னால் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும் வாழ்க்கையில் தலைமை பண்பு என்பது மிகவும் அவசியம் பிரச்சனைகள் என்பது எப்போதும் தனித்து இருப்பவை கிடையாது அது பாலில் வெண்ணையைப் போல பதுங்கியே இருந்து இருக்கும் சமயம் வரும்போது நம்மை பாதிக்கவும் அது முயற்சி செய்யும் பயப்படாதே உன்னோடு நான் இருந்து வழி நடத்தி உனக்கு தனி இடத்தை தருவேன் நீ தைரியமாக இரு என் குழந்தையை உனக்காக யுத்த களத்தில் இறங்கி வேலை செய்ய நான் காத்திருக்கிறேன் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு நான் இருக்கிறேன் உன் தலைமை வண்டிக்கு நான் தான் சாரத்தியம் செய்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாதே தேவைப்படும் போது ஆலோசனை கூறி சரியான வழியில் உன்னை நான் வழி நடத்துவேன் இவ்வளவு தூரம் சொன்னது உன் வேலைக்காக மட்டும் அல்ல வாழ்க்கைக்காகவும் தான் என்பதை நீ ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது ஏதோ ஒரு காரணத்தால் உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்று மகிழ்ச்சிக்குள் குழந்தையே நான் உன்னை கவனித்துதான் வருகிறேன் ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்ன நேர்ந்தது நீ அதை சொல்லத் தயங்கினாலும் நான் அறிவேன் தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே கவலைகளுக்கு இடம் தராதே ஏற்ற தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்துவிடலாம் நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய் நீ என் செல்ல பிள்ளை உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது நீ கவலைப்படாமல் இரு என்னைத் தாண்டி என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்க விடமாட்டேன் என் அனுமதியின்றி எவரும் முன்னை நெருங்க விடமாட்டேன் அம்மா நான் இருக்கிறேன் குழந்தையே தன்னம்பிக்கையோடு இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்துவிட்டால் பிறகு நான் எதற்கு இருக்கிறேன் எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில் உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில் நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் உன்னை நான் தலைநிமிர்ந்து வாழ வைக்கப் போகிறேன் இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை அதனால் கவலைப்படாதே குழந்தையே விரைவில் உன் நிலை மாறும் நான் மாற்றுவேன் இந்த உலகில் என் பெயரை உச்சரிக்காத உள்ளங்களே இல்லை எனலாம் நான் உடனே அற்புதங்களைக் கொண்டு வருபவளல்ல என் பார்வை உன் மீது எப்பொழுது பாய்கிறதோ அப்பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பணி போல விலகிவிடும் உழன்று தவிப்பதுதான் மனித வாழ்க்கை என்பது எழுதப்படாத தீர்ப்பு எந்த ஒரு தனி மனித வாழ்க்கையும் மிக செழுமையாக இருப்பதாக எண்ண முடியாது அவரவருக்கு ஆயிரம் கஷ்டங்கள் பொருளாதாரத்தில் கோடிகளை பார்த்து கொண்டிருக்கலாம் ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டிருப்பார் தன்னிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண முடியாது நிறைவு கொண்டவன் இறைவன் மட்டுமே அந்த இரையை நாடி குறையை களைய முயல்பவனே மனிதன் என்னை கருணையோடு பாருங்கள் அம்மா உங்களை நான் வந்து தரிசிக்கிறேன் என்று சொன்னவாயால் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோதனை என்னை காப்பாற்றவே மாட்டாயா என்று புலம்புவதும் எல்லாவற்றையும் பொறுத்துக்கொள் சகித்துக்கொள் என்கிறாய் தலைக்கு மேல் வெள்ளம் போகிறது இனி எப்படி பொறுப்பது என கேட்கிறாய் குழந்தையே எல்லாம் கடந்து போகும் கனவு போல மாறிவிடும் நீ மட்டும் தைரியத்தை இழந்து விடாதே இதை நான் உனக்கு எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் ஒரு முறை அம்மா என்னை காப்பாற்றுவார் என்கிறாய் மறுமுறை என்னை காப்பாற்றுவார் யாரும் இல்லை என்கிறாய் பாஞ்சாலியின் கதையை நீ கேட்டிருப்பாயல்லவா அவள் துச்சாதனனால் துகில் உரியப்பட்ட நிலையில் எதிரி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்னை கண்ணன் காப்பான் என நம்பி இரண்டு கைகளையும் உயர்த்தினாளே பாஞ்சாலி அதுதான் சரணாகதி நான் உன்னிடம் எதிர்பார்ப்பதும் இதுதான் வேறு யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் என்னை மட்டும் நம்பியிருக்கிற நிலையை நீ உண்டாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் காத்திருக்கிறேன் ஒன்று மட்டும் உனக்கு நினைவிருக்கட்டும் பேராசை என்பது எப்போதும் பல பலவென்றுதான் இருக்கும் ஆனால் அதுவே ஒரு மனிதனை குருடனாக்கிவிடும் பேராசை ஒரு மனிதனை தன் சொந்தங்கள் நண்பர்களிடமிருந்து நிரந்தரமாக பிரித்துவிடும் பேராசை நிறைந்த மனிதனுக்கு கண்ணில் படுவதெல்லாம் சுயநலமாக தெரியும் அடுத்தவன் வாழ்வது அவன் கர்ம வினைப்படி வாழ்கிறான் நாம் வாழ்வது நம் கர்ம வினைப்படி அதனால் மற்றவர்களை பார்த்து போறாமை பேராசை கொள்ளாமல் வாழ முயற்சி செய் உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் மிக நல்ல பலன்கள் அர்த்தங்கள் உண்டு உன் கையை நான் பிடித்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே இதை நான் உனக்கு நிலையான காட்சியாகவே காட்டிக் கொண்டு இருக்கிறேன் நீ நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே நீ தேவையில்லாமல் பயப்படுகிறாய் உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உன்னை வந்து சேரும் இருப்பதை வைத்து சிந்தித்து வாழக்கற்றுக்கொள் அனுசரித்துப்போ அனுசரித்து போ அதில் ஒன்றும் தவறு இல்லை நாளை உன் தலைமுறை செம்மையாக இருக்கும் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை போகிறாய் நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகிறாய் நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும் அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் குழந்தையே நம்பிக்கையோடு இரு உனக்கான நாள் இன்று எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் கோபத்தால் நீ எதை சாதித்தாய் சொல் கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதைப் போல உணர்கிறாய் என்றால் அதற்கு நீதான் காரணம் உன் தான் காரணம் என் மீதும் நீ கோபப்படுகிறாய் தான் இருக்கிறேன் ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகிறாய் உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கிறது எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு கஷ்டம் வழி இங்கு யாருக்கு இல்லை சொல் ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் ஒன்று கர்மவினைதான் காரணம் இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் உன் அன்னை உனக்கு உலகமாக தெரிகிறேன் என்று நீ உணர்கிறாய் பிறகு எப்படி உன்னை விட்டு நான் போவேன் இதுவரை உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வழி தெரியாமல் தவித்த நீ நிவாரணம் தேடி எவ்வளவோ இடங்களை சுற்றிவிட்டாய் இப்போது நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என நம்புகிறேன் என்னுடைய இப்போதைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் அருளால் அவை அனைத்தும் காணாமல் போய்விடும் என்பதை முழுமையாக நம்புகிறேன் உங்கள் மீது மாறாத விஸ்வாசம் வைத்து காத்திருக்கின்றேன் என் விசுவாசத்தை திடப்படுத்தி என்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து காத்தருளுங்கள் தாயே என்று கெஞ்சுகிறாய் எனது நோய்கள் கடன்கள் பிரச்சனைகள் பிற தொல்லைகள் அனைத்தையும் விளக்கி என்னை உங்கள் அருள் காக்க வேண்டும் என்று விரும்புகிறாய் உன் வாழ்க்கையில் ஏற்படும் தீமைகள் எல்லாவற்றிற்குமே நீதான் காரணம் உன் கர்ம தான் காரணம் எல்லாவற்றிற்கும் நீ காரணமாக இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது பழி சுமத்தக்கூடாது எதை நீ விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய் அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி என்று நீ மிகவும் பாடுபட்டு சேர்த்த புகழும் தவமும் சத்துருவான உன் கோபத்தால் நாசமடைகிறது முடிந்தவரை கோபத்தை மற்றவர்கள் மீது காட்டாதே உனக்கு அவர்கள் துரோகமே இழைத்தாலும் விட்டுவிடு அதற்குரிய பலன்களை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் வாழ்வில் நீ படும் துன்பங்களுக்கும் இன்னொல்களுக்கும் மற்றொரு காரணம் சுயநலம் உன் மனதில் சுயநலம் இருக்கும் வரை துன்பத்திலிருந்து உன்னால் விலக முடியாது சுயநலமுள்ள இடத்தில் என்றும் அமைதி இருப்பது கிடையாது அக்கறை இல்லாமல் செய்யும் எந்த பணியும் பயனளிக்காது அற்பமாகத் தோன்றும் சிறு செயலை கூட நீ ஆர்வமோடு செய்யும் செயல் எதுவானாலும் அதில் நாட்டமின்றி செய்யாதே பகைவர்கள் உனக்கு வெளியில் இல்லை பலவீனமான எண்ணங்களே உன் உண்மையான எதிரி மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொண்டால் எதில் ஈடுபட்டாலும் நீ சாதனை படைக்க முடியும் தங்கமே நீ மனம் தளராதே குழந்தையே என்னிடம் நம்பிக்கை வை நான் தான் இருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் உன் மின் அக்ஷித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு